செய்தியின் தலைப்பு என்னவென்றால் கிறிஸ்தவர்கள். யாருங்க செய்தியின் தலைப்பு? அவன் யார் கிறிஸ்தவங்க? யார் கிறிஸ்தவங்க? அப்போ நம்ம கிறிஸ்தவங்களா அப்படின்றத தான் செக் பண்ணுறதுக்கு இந்த செய்தி. ஓகே, நாம் கிறிஸ்தவர்கள் எப்படி இருப்பார்கள், கிறிஸ்தவர்கள் என்றால் என்ன, கிறிஸ்தவன்னா என்ன அர்த்தம் என்பதை குறித்து தான் இந்த வாரமும் அடுத்த வாரமும் நாம் தியானிக்க போகிறோம். கர்த்தருக்கு சித்தமானால் அவருடைய கர்த்தர் நம்மை நடத்துவாராக. அப்போஸ்தலர் புத்தகம் 11ஆம் அதிகாரம் 26ஆம் வசனத்தை நாம் வாசிக்க கேட்கலாம்.
அவர்கள்
அவர்கள்
ஒரு வருஷ காலமாய் சபையோடு கூட கூடியிருந்து அநேக ஜனங்களுக்கு உபதேசம் பண்ணினார்கள்.
கூடியிருந்து அநேக ஜனங்களுக்கு உபதேசம் பண்ணினார்கள்.
முதல் முதல் அந்தியோகியாவிலே
முதல் முதல் அந்தியோகியாவிலே
சீஷர்களுக்கு கிறிஸ்தவர்கள் என்கிற பேர் வழங்கிற்று.
சீஷர்களுக்கு கிறிஸ்தவர்கள் என்கிற பேர் வழங்கிற்று. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. கிறிஸ்தவர்கள் என்றால் யார்? இந்த வசனத்தின்படி சீஷர்கள். ஆமென். யாருங்க? சீஷர்கள். சீஷர்கள் என்றால் என்ன? சீஷர்கள் என்றால் என்ன? சீஷர்கள் என்று யாரை சொல்லுவோம்? கிறிஸ்துவை பின்பற்றுகிறவர்கள். இந்த வார்த்தை இந்த காலத்துக்கு நமக்கு ஒரு சாதாரண பொருளை தரக்கூடியதாக இருக்கிறது. ஃபாலோவர்ஸ். இன்னைக்கு இந்த நாளில் மக்கள் அநேக காரியங்களை பின்பற்றுகிறார்கள், ஃபாலோ பண்ணுறாங்க. டே டு டேயில் இந்த நாட்களில் நடக்குது. என்ன நடக்குது? வாட்ஸ்அப்பில் நிறைய பேரை, இன்ஸ்டாகிராமில் நிறைய பேரை, ஃபேஸ்புக்கில் நிறைய பேரை என்ன செய்கிறோம்? அப்போது இது சாதாரண ஒரு வார்த்தை தானே அப்படின்னு நினச்சிடும். ஆனால் இந்த இயேசு கிறிஸ்துவை பின்பற்றுகிறவர்கள் என்பது இவ்வுலகத்திலே இன்றைக்கு நாம் நிறைய ஃபாலோ பண்ணுறோமே அப்படிப்பட்டவைகளோடு பொருந்துகிறவைகள் அல்ல. அதெல்லாம் இவ்வுலகத்துக்குரியது. சொல்லுங்க. ஆமாம், எதற்காக நாம் முகம் அறியாதவர்களை, பழகாதவர்களை, தெரியாதவர்களை ஃபாலோ பண்ணுறோம்? ஏதோ ஒன்று நமக்கு அங்கே இருக்குது.
என்னதுங்க? ஏதோ ஒன்று நமக்கு இருக்குது. நம்முடைய மனசுக்கு, நம்முடைய பார்வைக்கு, நம்முடைய அறிவுக்கு, அல்லது நம்மை தேற்றுகிறதற்கு. சிலர்லாம் நிறைய ஸ்டேட்டஸ்லாம் வைப்பாங்க, பார்த்துருக்கீங்களா? சிலர்லாம் ரொம்ப ஆறுதல் பாட்டாகவே இருக்கும். நான் கண்ணீர் வடித்து கொண்டே இருக்கிறேன் ஆண்டவரே, என் கண்ணீரை துடைக்கிறது. அப்போது அந்த ஸ்டேட்டஸ் அவங்களுக்கு எப்படி கிடைக்குது? இவங்களுக்கு ஆறுதலாக பாடலை தரவங்களை இவங்க ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க. ஆமென். இல்லாமல் கிடைக்குமா? சிலர்லாம் ரொம்ப மோட்டிவேஷன், அப்படியே உற்சாகப்படுத்துகிற காரியங்களையே ஸ்டேட்டஸாக வைப்பாங்க. காரணம், இவங்க அப்படி தங்களுடைய மனதுக்கு தங்களை உற்சாகப்படுத்துகிற, தங்களை முன்னேற செய்கிற அப்படிப்பட்ட காரியங்களையே இவங்க ஃபாலோ பண்ணுறதுனால அது அவங்களுக்கு கிடைக்கிறது. ஆனால் இப்படி நம்ம அநேகரை ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கோம். ஒரு முறை கூட பேசியதே இருக்க மாட்டோம். ஃபேஸ்புக்கில் ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கிறோம். லட்சக்கணக்கான மக்கள் ஒருவரை ஃபாலோ பண்ணுகிறார்கள். ஆனால் அவர்களுடைய பெயர் ஃபாலோ பண்ணுறாங்களே அவருக்கு தெரியாது. தெரியுமா? ஒரு முறை பேசியிருப்பாங்களா? அப்போ இந்த நாட்களிலே ஃபாலோவர், பின்பற்றுகிறவர்கள் என்றால் அதனுடைய பொருள் சாதாரணமாக இருக்கிறது. ஆனால் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை பின்பற்றுகிறவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்றால் சீஷர்கள். சீஷர்களுக்கும் சும்மா வெறும் ஃபாலோ பண்ணுறதுக்கும் வித்தியாசம் இருக்கிறது. இவ்வுலகத்தில் அநேகர் சொல்லுவாங்க, எனக்கு இவர் தான் குரு. என்னதுங்க? ஒரு தொழிலை கற்றுத்தந்தவர்கள், இல்லை ஒரு கல்வியை கற்றுத்தந்தவர்கள், ஒரு வேலை வாய்ப்பில் எனக்கு மேலே இருக்கிறவங்க, என்னை வழி நடத்துகிறவங்க, இவங்கெல்லாம் யாராக இருக்கிறாங்க? குருவாக இருக்கிறாங்க. அப்போது அந்த குருவுக்கும் சீஷனாக இருந்து கற்றுக்கொள்கிறவருக்கும் ஒரு கால இடைவெளி இருக்கும். ஒரு 5 வருஷம், 4 வருஷம், 3 வருஷம், இல்லை சில மாதங்கள். அதுக்குள்ளே இவங்க ஒரு கற்று தேர்ந்தவர்களாய் மாறி போய் இவங்க ஒரு குருவாய் மாறுவாங்க. இவங்களுக்கு கீழே அநேக சீஷர்கள் இருப்பார்கள். அப்படிப்பட்ட சீஷர்களா என்றால் இல்லை. என்னதுங்க? அப்போ இந்த சீஷர்களாய் இயேசுவை பின்பற்றுகிறார்கள் என்றால் இந்த இயேசு எப்படிப்பட்ட குருவானவர், இவருடைய வார்த்தைகள் எப்படிப்பட்டது, இவர் யார், இவருடைய நோக்கம் என்ன, இவருக்கு சீஷராய் இருப்பதற்கு நாம் அவரை குறித்து அறிய வேண்டிய காரியங்கள் என்ன, இவைகளை நாம் கொஞ்சம் தியானித்து பார்க்க வேண்டும். ஆமென். எத்தனை பேர் புரியுது நான் பேசுறது? இது செய்தி இல்லை, ஒரு இன்ட்ரடக்ஷன், ஒரு அறிமுகம். சீஷர்கள் என்றால், ஃபாலோவர்ஸ் என்றால் சாதாரணமாக இன்னைக்கு அது சாதாரணமான ஒரு காரியம். ஒருவர் 10 பேரை 15 பேரை பல விதங்களில் ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருக்கிறாங்க.
அதல்ல, இந்த இயேசு கிறிஸ்துவை நாம் பின்பற்றுகிறோம் என்றால் நம்முடைய மனப்பூர்வமாக, நம்முடைய ஆவிபூர்வமாக, அல்லது நம்முடைய ஜீவனை, நம்முடைய உயிராய் இந்த சரீரத்தை, நம்முடைய வாழ்வியல் முழுவதையும் அவருக்கு ஒப்பு கொடுத்து அவரை பின்பற்றுகிறது தான் அவருடைய சீஷர்கள். இப்படி அவரை பின்பற்றுவதற்கு அவர் எப்படிப்பட்ட குருவாக இருக்கிறார்? முன்பு சொன்னேன், கொஞ்ச நாள் தான் ஒரு சீஷனுக்கும் ஒரு குருவுக்கும் உறவு இருக்கும். பிறகு என்ன மாறிடுவாங்கன்னா இவரே ஒரு குருவாயிடுவார், இவருக்கு இன்னொரு சீஷர்கள் மாறுவாங்க. வேலை ஸ்தலத்தில் அப்படிதான், கல்வி ஸ்தலத்தில் அப்படிதான், உலகத்தில் அரசியலில் கூட அப்படிதான். ஒரு சிலர் தான் ஆத்மபூர்வமாய் ஒருவரை தலைவராய் கொண்டு சாகும் வரை தொண்டர்களாக இருக்கிறாங்க. சில காலத்தில் என்ன ஆகுதுன்னா இவர்கள் வேறொரு தலைவர்களாய் மாறுகிறார்கள், தலைவர்களும் மறைந்து போகிறார்கள். ஆனால் இயேசு சொன்னார், உங்களை நீங்கள் போதகர் என்று சொல்லாதிருப்பீராக, கிறிஸ்து ஒருவரே உங்களுக்கு போதகராயிருப்பாராக. அப்போ இந்த சீஷனாய் மாறுவதில் ஒரு பெரிய சிக்கல் இருக்கிறது. என்ன இருக்கு? நாம ஒருபோதும் போதகராய், குரு என்றால் போதிக்கிறவர், சீஷன் என்றால் கற்றுக்கொள்ளுகிறவர். அப்போ நாம ஒருபோதும் நம்மை ரபி என்று, போதகர் என்று சொல்லுகிறவர்களாய் இராமல் எப்பொழுதும் நமக்கு அவர் போதகராய் குருவாய் இருக்க வேண்டும். இந்த கண்டிஷனு கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கு. ஆனால் ஆண்டவர் தம்முடைய சீஷர்களை நீங்கள் போதகர் என்று சொல்லக்கூடாது என்று சொன்னாரே தவிர அவர்களுக்கு போதக ஊழியத்தை கொடுத்திருக்கிறார். அவர்கள் போதிக்கிறவர்களாயிருக்கிறார்கள்.
இருந்த சபையிலே பர்னபாவும் நீகர் எனப்பட்ட சிமியோனும் சிரேனே ஊரானாகிய லூகியும் காற்பங்கு தேசாதிபதியாகிய ஏரோதுடனே கூட வளர்க்கப்பட்ட மானாயினும்
சபையில் பர்னபாவும் சிமியோனும் லூகியும் மனாயினும்
சவுலும் தீர்க்கதரிசிகளாயும் போதகர்களாயும் இருந்தார்கள்.
போதகர்களாக இருந்தார், போதிக்கிற ஊழியத்தை செய்தார்கள். ஒருபோதும் அவங்கள குரு என்று அவர்கள் சொல்லவில்லை. ஆனால் இயேசு கிறிஸ்துவினிடத்தில் வரும் பொழுது அவர் நமக்கு தலையாய் இருக்கிறார், அவர் தான் நமக்கு குருவாய் இருக்கிறார். அந்த தலையாகிய இயேசுவோடு கூட இணைந்து அவர் சரீரத்தில் ஒரு அவயமாய் இருந்து அவர் சொல்லுகிற காரியங்களை கற்றுக்கொண்டு அதை நாம் உலகத்துக்கு வெளிப்படுத்தக்கூடிய சீஷர்களாக இருக்க வேண்டும். ஒரு நாளும் நாம குரு என்று பெயர் பெறுகிறவர்களாய் கூடாது. இதுதான் முதல் காரியம். அப்படி என்றால் இந்த இயேசுவை பின்பற்றுகிறவர்கள் எப்பொழுதும் எப்படி தான் இருக்கணும்?
சீஷராக தான் இருக்கணும். அவர்கள் குருவுக்குரிய அந்த போதக வேலையை செய்தாலும் அவங்க என்னதான், யார் தான் தலை, யார் தான் சபை, யார் தான் அவருடைய உடல் தான். சீஷர்கள் அவரை பின்பற்றுவர் தான். அப்போது முதல் காரியமே இப்படியா இருக்கிறது. முதல் காரியமே இப்படியா இருக்கிறது. முதல் முதல் அந்தியோகியா சபையிலே சீஷர்களுக்கு என்னவென்று பெயர் வந்தது? கிறிஸ்தவர்கள். கிறிஸ்தவர்களாகிய அந்த வார்த்தைக்கு பொருள் என்னவென்றால் கிறிஸ்துவுக்குள் இருக்கிறவர்கள். கிறிஸ்தவர்களுக்கு என்ன பொருள்? கிறிஸ்துவுக்குள் இருக்கிறவர்கள். மார்க் 9:14 41 வாசிங்க. மார்க் 9:41.
நீங்கள் கிறிஸ்துவினுடையவர்களாய் இருக்கிறபடியினாலே
கிறிஸ்துவின் உடையவர்களாய் இருக்கிறபடியினாலே என் நாமத்தின் நிமித்தம்
என் நாமத்தின் நிமித்தம் உங்களுக்கு ஒரு கலசம் தண்ணீர் குடிக்க கொடுக்கிறவன்
ஒரு கலசம் தண்ணீர் குடிக்க கொடுக்கிறவன்
தன் பலனை அடையாமற் போவதில்லை என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்கிறேன்.
யாருக்கு சொல்றாருன்னா தம்முடைய சீஷர்களுக்கு சொல்லுகிறார். அங்கே என்ன சொல்றார்? சீஷர்களை எப்படிப்பட்டவர்களா சொல்றாரு? கிறிஸ்துவை உடையவர்களாய் இருக்கிறீர்கள். கிறிஸ்துவுக்குள் இருக்கிறோம், கிறிஸ்துவை உடையவராய் இருக்கிறோம். அப்போ சீஷன் எப்பொழுதும் குருவை உடையவனாய் இருக்கிற ஒரு வாழ்க்கை எப்பொழுதும். என்னதுங்க? எப்பொழுதும் நம்முடைய வாழ்க்கையின் துவக்கம் முதல் முடிவு வரை நாம தலையாகிய கிறிஸ்துவை உடைய சரீரமாகிய சபையா இருப்பது பேர் தான் கிறிஸ்தவர்கள். என்னங்க? கிறிஸ்தவர்கள். மாறாக கிறிஸ்தவர்கள் என்று அழைக்கப்படாமல் இன்னொரு பதத்திலையும் ஜனங்களை அழைத்தார்கள். அவர்கள் விசுவாசிகள். யாருங்க? விசுவாசிகள். விசுவாசிகள் என்கிற வார்த்தை அவரை நம்புகிறவர்கள், அவரை தேடுகிறவர்கள். சொல்லுங்க, விசுவாசிகள் என்கிற வார்த்தை நம்புகிறவர்கள், அவரை தேடுகிறவர்கள். இன்னைக்கு ஆராதனையில் நாம் கவனிச்சோமா? நம்மை தேடி தேடி நம்ம பின்னாடியே ஆண்டவர் வருகிறார். யாரை தேடி தேடி பின்னாடி வர்றாருன்னா விசுவாசியை தேடி தேடி பின்னாடி வரார். யாருக்கு முன்னாடி போவார்னா சீஷனுக்கு முன்னாடி போவார். சீஷன் என்ன செய்வானா ஆண்டவரை தேடி தேடி அவர் பின்னாடி போவார். அப்போ நாம விசுவாசிகள் என்று பேரெடுக்கிறது பெரிய காரியம் அல்ல. அநேகர் ஆண்டவரை பின்பற்றாமலே அவரை விசுவாசித்தார்கள். அதே மார்க்கு புத்தக 38ஆம் வசனத்தை வாசிங்க.
அப்பொழுது யோவான் அவரை நோக்கி,
அப்பொழுது யோவான் இயேசுவை நோக்கி, போதகரே, குருவே,
போதகரே, நம்மை பின்பற்றாதவன் ஒருவன்
நம்மை பின்பற்றாதவன் ஒருவன்
உமது நாமத்தினாலே பிசாசுகளை துரத்துகிறதை கண்டோம்.
உமது நாமத்தினாலே பிசாசுகளை துரத்துகிறதை கண்டோம்.
அவன் நம்மை பின்பற்றாதவன் ஆனதால்
அவன் நம்மை உம்மையும் உம்மோடு இருக்கிற எங்களையும் பின்பற்றுகிறவனாய் ஃபாலோ பண்ணாதவனாய் இருக்கிறதினால்
அவனை தடுத்தோம் என்று.
அவனை தடுத்தோம் என்றார்கள். இயேசு அதுக்கு சொல்றாரு, அவனை தடுக்காதீங்க. நமக்கு விரோதியா இராதவன் நம்முடைய பட்சத்தில் இருக்கிறான். அவனுக்கு இன்னும் சீஷனாய் மாறதுக்கு காலம் இருக்கிறது. ஆனால் இப்போ அவன் நம்மளை விசுவாசிக்கிறான். என்ன செய்யறான்? விசுவாசிக்கிறான். என் நாமத்தை விசுவாசித்து என் நாமத்தினாலே சில காரியங்களை செய்கிறான். என் நாமத்தை நிமித்தம் அவன் சில காரியங்களை செய்கிறான். ஆனால் இன்னும் அவன் என்னுடைய சீஷனாய் மாறவில்லை. ஆனால் அவன் விசுவாசியாய் இருக்கிறான். அப்ப விசுவாசியா இருக்கிறவன் கிறிஸ்தவனா இருக்க முடியாது. சீஷனா இருக்கிறவன் தான் கிறிஸ்தவனா இருக்க முடியும். எத்தனை பேர் விளங்குது? கிறிஸ்தவ வாழ்க்கை என்பது கிறிஸ்துவை உடையவராய், கிறிஸ்துவுக்குள் இருக்கிறவராய், கிறிஸ்துவோடு நடக்கிறவராய். அதனால தான் யோவான் அழகா சொல்றார், நம்மை பின்பற்றாதவன். அப்படின்னா என்ன அர்த்தம்? குருவே, நீர் என்ன சொல்லுகிறீரோ அதை நாங்கள் என்ன செய்கிறோம்? செய்கிறோம். உம்மோடு இருக்கிறோம், உம்மையே என்ன செய்கிறோம்? உன் பின்னாடியே வரோம். இப்படி செய்யாத ஒருவன் உம்முடைய நாமத்தினால் பிசாசை துரத்துகிறான். நல்லதுப்பா, அவன் என்னை விசுவாசிக்கிறான். என்ன சொல்றாரு? அவன் என்னை விசுவாசிக்கிறான். அவன் இன்னும் என் சீடனாய் மாறவில்லை. ஆனால் நீங்க அதுக்கு தடையா இருந்துராதீங்க. என்னவா இருக்கக்கூடாது? ஆமா, ஆண்டவருடைய சீஷனாய் மாறுவதற்கு தடையாய் சீஷர்கள் இருந்தார்கள். அதை தான் அங்க சுட்டி காட்டுறார். அவன் எனக்கு விரோதமாக எதுவும் செய்யலையே, என் நாமத்தினாலே நன்மை தானே செய்தான். அவன் இன்னும் என் சீஷன் ஆகவில்லை. ஆனால் நிச்சயமா என்ன செய்வான்? என் பட்சத்தில் தான் இருக்கிறான், என் அருகில் தான் இருக்கிறான். அவன் நம்மை விரோதிக்கவில்லை, நம்மை சிநேகிக்கிறான். சீக்கிரமா அவன் என்னவாய் மாற முடியும்? சீஷனாய் மாற முடியும். அவனை தடை பண்ணாதீங்கன்னு சொல்லிட்டு தான் ஆண்டவர் சொல்றார், இந்த சிறியாரில் ஒருவன் என்னிடத்தில் ஒரு இடரலாய் இருக்கிறவனுடைய கழுத்தில் ஏந்திர கல்லை கட்டி சமுத்திரத்தில் போடுவது நலமாயிருக்கும். அப்போ இந்த யோவான் என்னத்தை கண்டார்? அந்த மனிதனிடத்தில் நிறைய முரண்பாடுகளை கண்டார். என்னத்தை கண்டாரு? நாம ஆண்டவரோடு கூட இருக்கிறோம், அவர் பாதத்தில் அமர்றோம், அவர் என்ன வேலையிறாரோ அதெல்லாம் செய்கிறோம், முழு நேரமும் நம்மை அவருக்கு ஒப்பு கொடுத்து விட்டோம், நாம் அவரோடு கூட இருந்து அனுதினம் அந்த உபதேசங்களை கேட்கிறோம். இது எதுவுமே செய்யல ஒரு மனிதன், ஆனால் அவரை விசுவாசிக்கிறான், அவருடைய நாமத்தினாலே அற்புதம் செய்கிறான். இது எப்படி நடக்கலாம்? அப்போ நம்மளுடைய இமேஜ் என்ன ஆகிறது? ஏன்னா இவங்க தானே கூடவே இருக்கிறாங்க.
இவங்க பிசாசுகளை துரத்துனாங்களா என்னன்னு தெரியல. நம்மளால முடியாத ஒன்று ஆண்டவரோடு இருக்கிற நம்மோடு நாம் போகிற பாதையில் போகாத ஒருவன் செய்கிறானே, இது எப்படி நடக்கும் அப்படின்னு போய் என்ன செய்கிறாங்கன்னா அதை ஸ்டாப் பண்ணிட்டாங்க. என்ன செஞ்சாங்க? எத்தனை பேர் விளங்குது? அந்த மனிதன் சீஷன் இல்லைதான், ஆனால் அவன் ஆண்டவரை விசுவாசிக்கிறான். அவன் ஆண்டவருக்கு தூரமாக இல்லை, கிட்ட இருக்கிறான். சில நாளில் என்ன ஆக போகிறான்? சீஷனா கிறிஸ்தவனா ஆக போகிறான். நம்ம பாஷையில் சொல்லணும்னா கிறிஸ்தவனா ஆக போகிறான். இப்போ கிறிஸ்தவனா இல்லை, ஆனால் விசுவாசியாக இருக்கிறான். இப்போ சபைக்குள்ள உட்காந்துருக்கிறோம், நம்மள எத்தனை பேர் விசுவாசியாக இருக்கோம், எத்தனை பேர் கிறிஸ்தவராக இருக்கிறோம் நமக்கு தெரியல. விளங்குதா? எத்தனை பேர் விசுவாசியாக இருக்கிறது? சில நேரத்தில் கிறிஸ்தவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா விசுவாசிகளை தடை பண்ணுவாங்க. ஏன் நீ இன்னும் எங்களை பின்பற்றலை, இதுக்கெல்லாம் செய்யலை அப்படின்னு தடை பண்ணுவார். அப்போ ஆண்டவர் சொல்றாரு, இல்லை இல்லை, அவன் சீஷனாய் மாறப்போகிறான். ஆமென். சீஷனா மாறுவான். தயவு செய்து தடை பண்ணாதீர்கள். சபை என்பது அப்படிதான். சபை என்பது ஆண்டவர் நம்மையே எதுக்கு தான் ஒப்பிட்டு இருக்கிறாரு? எதுக்கு தான் ஒப்பிட்டு இருக்காரு? பூமிக்கு உப்பாகவும் உலகத்துக்கு உப்பு நல்லது. எத்தனை பேர் உப்பு பாலத்துக்கு போயிருக்கீங்க? உப்பை உற்பத்தி செய்கிற இடத்துக்கு. ஆமென். உப்பு எங்கே இருக்கும்? எந்த இடத்துல போட்டிருப்பாங்க உப்பு பாலத்தை? கடலுக்குலேருந்து ஒரு 500 கிலோமீட்டர் தள்ளி, கடல்லேருந்து ஒரு 500 கிலோமீட்டர் தள்ளி போய் தானே உப்பு பாலம் அமைப்பாங்க இல்லையா? கிட்டவே வா, கடல் ஒட்டி இருக்கிற நிலப்பரப்பில். அப்போ என்ன செய்வாங்க? ஒரு கால்வாய் வெட்டி அந்த தண்ணீரெல்லாம் என்ன செய்வாங்கன்னா அந்த பாத்தி கட்டியிருப்பாங்க. எப்படி வயலுக்கு பாத்தி கட்டுறாங்க அது மாதிரி கட்டியிருப்பாங்க. அங்கே வந்து தண்ணி நிற்கும். தண்ணி வந்து சேரும் பொழுது இந்த வெயில் பட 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 சில இடத்துல உப்பு படியும், சில இடத்துல என்னவாகும், தண்ணியாக இருக்கும், சில இடத்துல கசடாக இருக்கும். ஆனால் அது ஒரு பாத்தி, அதுக்குள்ளே உப்பு என்ன செய்யும், கொஞ்சம்தான் உருவாகும், மீதி எல்லாம் கொஞ்சம் கசடாக வெளியே போகும். சில இடத்துல தண்ணி இருக்கும். ஒருவேளை அப்படியே ஒரு மழை வந்துடுச்சுன்னா உருவான உப்பும், அப்போ உப்பு உருவாக உருவாக என்ன செய்வாங்கன்னா அதை கலெக்ட் பண்ணுவாங்க. மீதி இருக்கிற தண்ணி அப்படியே தான் இருக்கும். இப்போ உருவான உப்பு தண்ணியாக இருக்கிற அந்த கொஞ்சம் தண்ணியாக இப்போ அப்படியே இருக்குல்ல, இன்னும் வெயில் படாமல் இன்னும் அது திடமாகாமல் திரவ நிலையில் இருக்கிறத பார்த்து நீ எல்லாம் ஏன் இந்த பாத்திக்குள்ளே இருக்கிற, நாங்கள் தான் இருக்கணும்னு சொன்னால் என்ன முடியாது? சொல்லலாமா? சொல்ல முடியாது. ஏன்னா நான் இப்போ உப்பாயிட்டேன், இப்போ இந்த இடத்துலேருந்து என்னை வேற ஒரு இடத்துக்கு கொண்டு போவாங்க, கொஞ்சம் காலம் இருக்குது, இந்த தண்ணீர் வற்றி இந்த தண்ணீர் என்ன ஆக போகுது, உப்பாய் மாறப்போகுது, அப்புறம் இதையும் கொண்டு வர போகிறார்கள். இதுதான் சபை.
எல்லாம் பூரணராக்கப்பட்டால் சபை எடுத்துக்கொள்ளப்படும். அதுக்காக தான் ஆண்டவர் மேலே வெயிட் பண்ணிட்டு இருக்கிறார். சபையானது பூரணமாய் கட்டி எழுப்பப்பட வரை ஆண்டவர் காத்திருக்கிறார். 2000 வருஷமாய் சபை அவருடைய பார்வையில பூரணமாகும் போது சபை எடுத்துக்கொள்ளப்படும். அதுவரை பூரணப்படுத்துகிற இடமாய் தான் இங்கே பூமியிலே தேவன் வைத்திருக்கிறார். அப்போ இங்கே நாம் விசுவாசிகளா வந்து விசுவாசிகளா காலத்தை முடிச்சிட்டா நிச்சயமாய் நாம் நித்திய வாழ்வை அடையோமா தெரியாது. விசுவாசிகளாய் வந்த நாம் சீஷர்களாய் மாறி கர்த்தருக்கென்று கனி கொடுத்தால் நித்திய ஜீவனை அடைய முடியும்.